ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோஸில் Athaam ஏவாளோட ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஆண்டவர் இருளாக இருந்த பூமிக்கு ஒளியை கொடுத்தார். வெறுமையாக இருந்த பூமியில் அழகான மரங்கள், தண்ணீர்கள், பூக்கள், கொடிகள், செடிகள் ஆகியவற்றை ஆண்டவர் படைத்தார். சூரியன், சந்திரன், அது மட்டுமல்லாமல் அழகான பறவைகள், மிருகங்கள் ஆகியவற்றையும் இறைவன் படைத்தார். ஆறாம் நாள் இறைவன் மனிதன் ஒருவனை படைத்து அவனுக்கு ஆதாம் என்று பெயர் வைத்தார். ஆதாமை ஆண்டவர் எவ்வாறு படைத்தார் தெரியுமா? சிறிதளவு களிமண் எடுத்து தன்னை போலவே அழகான பொம்மை செய்து அதற்கு தன்னுடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். அதன்பின் ஆதாம் ஒவ்வொரு பறவைகள், விலங்குகளுக்கும் பெயர் வைத்தான். ஆண்டவர் ஆதாமுக்கு துணை ஒன்றை படைக்க எண்ணினார். ஆதாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவனுடைய முதுகெலும்பை எடுத்து ஒரு அழகிய பெண்ணை செய்தார். ஆதாம் எழுந்து அந்த பெண்ணை பார்த்ததும் மிகுந்த சந்தோஷப்பட்டான். தன்னுடைய எலும்பிலிருந்து வந்ததால் அவளுக்கு ஏவாள் என்று பெயர் வைத்தான். இவர்கள் இருவரும் வாழ்வதற்கு ஏதேன் என்னும் அழகிய தோட்டத்தை ஆண்டவர் அமைத்துக் கொடுத்தார். அதன்பின் கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து, நான் உங்களுக்காக மிகவும் சுவை நிறைந்த பழங்களை எல்லாம் படைத்துள்ளேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பிய பழங்களை பறித்து புசிக்கலாம். ஆனால் தோட்டத்தின் நடுவிலே உள்ள இந்த மரத்தின் பழங்களை மட்டும் நீங்கள் புசிக்க கூடாது. அவ்வாறு நீங்கள் அந்த கனியை உண்டால் உங்களுக்குள் பாவம் புகுந்துவிடும். அதன் பின் நீங்கள் என்னை விட்டு பிரிந்து விடுவீர்கள் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு ஆதாமும் ஏவாளும் சரி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஏதேன் தோட்டத்தை சுத்தி பார்த்தார்கள். சாத்தானானவன் ஆதாமையும் ஏவாளையும் பாவத்திற்குள் விழுத்த எண்ணினான். அதனால் சர்ப்பமாக உருவமெடுத்து ஏதேன் தோட்டத்திற்குள் போய் இறைவன் ஆதாமையும் ஏவாளையும் உண்ண வேண்டாம் என்று சொன்ன அந்த மரத்தின் மீது அமர்ந்தான். அவ்வழியால் வந்து கொண்டிருந்த ஏவாளை பார்த்து சாத்தான், ஏவாள், இந்தா இந்த பழத்தை உண்ணு, மிகவும் சுவையாக உள்ளது அப்படின்னு சொன்னான். அதற்கு ஏவாள், இல்லை, இந்த பழத்தை ஆண்டவர் உண்ண வேண்டாம் என்று சொன்னார் அப்படின்னு சொன்னாள். அதற்கு பிசாசு ஏவாளை பார்த்து, அடே ஏவாள், நீ ரொம்ப முட்டாளா இருக்கிறாய். ஆண்டவர் உங்களை ஏமாற்றுகின்றார். நீங்களும் இந்த பழத்தை உண்டால் அவரை போல் சர்வத்தையும் அறிவீர்கள் அப்படி என்று பயத்தில் தான் உங்களை இப்பழத்தை உண்ண வேண்டாம் என்று சொன்னார் அப்படின்னு சொல்லி ஏவாளின் மனதை மாற்றி ஏவாளை வஞ்சித்தான். ஏவாளும் பிசாசின் கதையை நம்பி அப்பழத்தை வேண்டி உண்டாள். அது மட்டுமில்லாமல் ஆதாமுக்கும் அப்பழத்தை கொடுத்தாள். ஆதாமும் வேண்டி உண்டான். இறைவனின் வார்த்தையை மீறியதால் ஆதாமிற்குள்ளும் ஏவாளிற்குள்ளும் பாவம் குடிபுகுந்தது. கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் அழைத்த போது பயத்தில் இருவரும் புதருக்குள் சென்று ஒளிந்தார்கள். இதனை அறிந்த ஆண்டவர் ஆதாமை பார்த்து, ஆதாம், நான் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன பழத்தை நீ புசித்தாயா அப்படின்னு கேட்டார். அதற்கு ஆதாம் தன் பிழையை ஒத்துக்கொள்ளாமல், இல்லை ஆண்டவரே, ஏவாள் தான் எனக்கு அந்த கனியை கொடுத்தாள் அப்படின்னு ஏவாளை சாட்டினான். ஏவாள் சர்ப்பத்தை சாட்டினாள்.
இதனால் இரக்கம் கொண்ட ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து, சரி, நீங்கள் இருவரும் வெளியில் வாருங்கள், நீங்கள் இருவரும் செய்த பாவத்திற்கு நான் ஒரு நாள் தண்டனையை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாரு. இறைவனின் பேச்சை மீறி பாவம் செய்ததால் ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். நாமும் கடவுளின் வார்த்தையை மீறாமல் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருந்து நாம் செய்த பாவங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டு அன்றாடமும் நம்மை காத்து வரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். Thank you for watching.